சாய்ராம். சீரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிட்டு வாங்க. இங்கே சாப்பிட்டா நமக்கு புண்ணியம் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. காரணம், இது சீரடியில் சாயப்பாவால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய அன்னதான கூடம். இதை பார்த்தீங்கன்னா இந்த அன்னதான கூடத்தில் ஐயாயிரம் பேருக்கு மேலே உட்கார்ற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான கூடம். நாங்கள் முதல் பந்தியில் போய் உக்காந்தோம். இங்கேருந்து கை கழுவுறதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் அரை கிலோமீட்டர் நடக்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளவு தூரத்தில் தான் கை கழுவுற இடமே இருக்கும். இங்கே சா நாங்கள் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி அங்கே முடிச்சுட்டாங்க. அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க மக்கள். இது அப்பாவால் ஆரம்பிக்கப்பட்ட அன்னதான கூடம். இந்த அன்னதான கூடத்தில் சீரடிக்கு போகிற நிறைய பேர் சாப்பிட்றதில்ல. உங்களை கூப்பிட்டுன்னு போகிறவங்க யாரும் அதை எட்டுன்னு போகிறதும் இல்லை. எனக்கு நிறைய பேருக்கு தெரியும். அங்கே எங்கே இருக்குன்னு வேற கேட்குறாங்க. ஒரு முறை நீங்கள் சீரடிக்கு உங்களை யாராவது கூட்டின்னு போனால் எனக்கு அன்னதானம் கூட கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு வேளை உணவு அங்கே சாப்பிடுங்க. ஏன்னா அப்பா கையால் செஞ்ச அந்த அன்னதான கூடத்தில் நாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு புண்ணியம் செஞ்சுருக்கணும் கண்டிப்பாக. நாங்கள் எந்த வேலை இருந்தாலும் ஒரு வேளை உணவு அங்கே போய் சாப்பிட்டு வரோம். எவ்வளோ மக்கள், அதாவது சாப்பாடு மட்டும்தான் நமக்கு போதும் என்ற மனசு வரும். பொண்ணோ பொருளோ நகையோ எது கொடுத்தாலும் போதுன்ற என் மனசு வராது. ஆனால் சாப்பாடு போட்டோன்னே போதும் எனக்கு திருப்தி என்று சொல்கிற அளவுக்கு நமக்கு திருப்தியாக அங்கே சாப்பாடு போடுவாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் உட்காந்து சாப்பாடு போடுவதற்கு இங்கே தயாராக இருக்கிறது. சப்பாத்தி, சாப்பாடு, ஒரு பொரியல், இனிப்பு, இப்படி சகல விதமாக எல்லா சாப்பாடும் போட்டு ஒரு மனிதனுக்கு திருப்தியாக அங்கே சாப்பாடு போடப்படுகிறது. மூன்று வேளையும் சாப்பாடு போடுறாங்க. காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு பத்து மணி வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் போகிற நேரத்தில் போய் சாப்பிட்டு அவ்வளோ சந்தோஷமாக வரலாம். இங்கே போய் ஒரு முறையாவது சாப்பிடுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். அப்பாவுக்கு அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். ஓம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.